Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய முதல் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஜூலை ஏழாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வார ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். ஜூலை மாதத்துடைய முதல் வாரமானது ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த முதல் வாரத்து வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற தாள்களை ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த ஜூலையுடைய முதல் வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கா ஆபத்தாக இருக்கா அப்படிங்கிறத ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ஒரு தாள்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். எப்பயும் சொல்கிறது போல தான் ரிஷப ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஜூலை மாதத்துடைய முதல் வாரம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளையிலேருந்து யமனாக இருக்குமா இல்லை அதிர்ஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஜூலை மாதத்தில் தொடக்க வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நாளையிலிருந்து நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது இப்படி தாங்க கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிதுன ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேச ராசியில் இருக்கிறாரு. புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிதுன ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூனில் தான் வந்து கடகத்துக்கு சென்றார். ரிஷபத்தில் குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஞ்சாரம் செய்திருக்கிறாரு. சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. கும்பத்தில் சனி இருக்குது. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு தான் சனி வக்ரகதியும் அடைந்தார். மீனத்தில் ராகு, கன்னியில கேது என கிரகங்களுடைய சஞ்சாரமானது இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் வேறு எதுவும் கிரக மாற்றம் கிடையாது. எல்லாமே ஜூனுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதியே முடிஞ்சிருச்சு. ஜூலையில் ஆரம்பத்தில் வரக்கூடிய வாரம் எந்த கிரக மாற்றமும் கிடையாது. அதே போல் சந்திரன் கூட இந்த வாரம் மீனோ மேஷம் ரிஷபம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் கடகம் சிம்மம் கன்னி ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டம் இருக்குது. அதனால் இந்த ராசிக்காரங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு நவக்கிரகங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக கிரகங்கள் அமைவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்களை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கலைநயம் மிளறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வாரம் சூரிய பகவான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. சூரிய பகவான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ரொம்ப ரிஸ்காக என்று சொல்லுவாங்க.
தொழிலில் படிப்படியாக முன்னேற்றம் காண்பதற்கு பொறுமையோடு இருக்கணும். தொழிலில் அவசர அவசரமாக எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. மீறி எடுத்திங்கன்னா அது ஆபத்தில் போய் முடியும். அப்புறம் எதிர்பாராத பணவரவு உண்டாகும். அந்த எதிர்பாராத பணவரவு உண்டாகும் போது அந்த பணவரவை கொண்டு நிறைய சேமிப்பு வந்து பண்ணுங்க. பணவரவு இருக்கும்போது செலவு பண்ணிட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடாது. அதனால் எதிர்பாராத பணவரவு இருக்கும்போது அதை கண்டிப்பாக சேமிப்பு வந்து பண்ணணும். அப்புறம் பழைய கடன்கள்லாம் இருந்ததுன்னா பழைய கடன்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடைப்பீங்க. ஸோ வரக்கூடிய பணத்தை சேமிக்கிறது, பழைய கடனை அடைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கு இந்த வாரம் உகந்த வாரமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வாரம் சூரிய பகவான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால பயப்பட வேண்டாம். ஸோ இந்த வாரம் முழுக்க இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் டைம் இது பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஸோ சூரிய பகவான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்குங்க. ஸோ சூரிய பகவானை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் வந்து பார்க்கலாம். ஸோ சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி பார்க்கும்போது அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் சாதகமான நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். அதனால் அரசு ஊழியர்களாக இருக்கிறவங்க உங்களுடைய இதில் வந்து என்னெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து பண்ணலாம். அதாவது என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா சாதகமான நிலை உங்களுக்கு ஏற்படும். அந்த நிலையால் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூட சான்ஸ் இருக்குது. ஸோ பதவி உயர்வு, சம்பள உயர்வு வேணும்னு நினைக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே இந்த வாரம் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு சாதகமான வாரம். ஏன்னா சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி அந்த மாதிரி இருக்குது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் சாதகமான நிலையை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாதாரண வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சாதகமான நிலையை ஏற்படுத்தும். ஆனால் சாதாரணமாக இருக்கிறவங்களை காட்டிலும் அரசு ஊழியர்களுக்கு எக்ஸ்ட்ராவாக சாதகமான நிலை ஏற்படும். அதனால தான் அரசு ஊழியர்கள் மெயினாக கவனமாக இந்த வாரம் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ சந்திரனால் இந்த மாதிரியான லாபம் கிடைக்கும், சூரியனால் அந்த மாதிரி நடந்துக்கணும். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய். செவ்வாய் வந்து பன்னெண்டாவது இடத்துல அமர போகிறாரு. இதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோபத்தோடு எழுந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதுலையும் நஷ்டம்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நஷ்டத்தோடு தான் அமர வேண்டும். இந்த ஒரு தத்துவத்தை புரிந்து கொண்டு இந்த வாரம் நடக்கிறது நல்லது. ஸோ இந்த வாரம் அசால்ட்டாக மட்டும் இருக்காதீங்க. அசால்ட்டானா கோபப்பட்டுட்டு கோபத்தோடு ஒரு விஷயத்தை செய்யாதீங்க. அப்படி செய்யறது முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆபத்து தான். ஸோ புரிந்து கொண்டு நடக்கிறது தான் இந்த வாரத்துக்கு உங்களுக்கு நல்லது. ஸோ செவ்வாய் பன்னெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால இந்த ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன் வந்து ரெண்டு மூணு இடத்துல சஞ்சரிக்கிறாரு.
ஸோ இதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேசி வைத்த திருமண காரியங்கள் தள்ளி போகலாம். இது வந்து கொஞ்சம் வருத்தத்தக்க நிகழ்ச்சியாக உங்களோட மனதை வந்து பாதிக்கும். பேசி வைத்த திருமணம் நடக்காமல் போகிறது கொஞ்சம் மன வருத்தத்தையும் ஏற்படுத்தும். ஸோ காரணம் வந்து புதன் ரெண்டு மூணு இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது புத்தியை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பார். அந்த புத்தியினால் பேசி வைத்த திருமணம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான டைம் தான் ரிஷப ராசிக்காரங்க பொறுமையை இழக்காமல் கோபப்படாமல் மனதை அமைதிப்படுத்தி இருக்கணும். அப்புறம் ஒருவருக்கொருவர் மன விரும்பிய இளம் வயதினராக இருக்கிறவங்க யூகோ பிரச்சனையால் பிரிந்து போகக்கூடிய நிலை வரும். அதனால் ஒருவருக்கொருவர் மன விரும்பியாக இருக்கக்கூடிய இளம் வயது இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ஈகோவை தயவு செய்து இந்த வாரம் தள்ளி வைங்க. ஈகோவை கொண்டு வந்து அந்த பிரச்சனையினால் பிரிந்து போகக்கூடிய நிலை வரலாம். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ புதனாலையும் உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ புதன் செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு குரு வந்து ஒன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றியானது நீங்கள் காண்பீங்க. ஸோ வியாபாரத்தில் என்ன நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த வாரம் வந்து செய்யுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் தனியார் துறை ஊழியர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மனநிறைவான சம்பளமானது பெறுவீங்க. ஸோ மனநிறைவான சம்பளம் கிடைக்கிறது இந்த வாரம் உங்களுக்கு உச்சக்கட்டம் என்று கூட சொல்லலாம். அப்புறம் சுக்கிரன் வந்து ரெண்டாவது இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால் வெளிநாட்டு பயணம் சில இடர்பாடுகளுக்கு இடையே நிறைவேறும். அதனால் வெளிநாட்டு பயணம் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க இந்த வாரம் எதையும் வந்து பெருசாக வந்து நம்பிட்டு இருக்காதீங்க. வெளிநாடோ வெளிமாநிலமோ உங்களுக்கு பயணம் செய்வதற்கு நீங்கள் நினச்ச மாதிரி டைம்லாம் உடனே கிடைக்காது. சில இடர்பாடுகள் கண்டிப்பாக வரும். அந்த இடர்பாடுகள் இடையே தான் எல்லாமே நிறைவேறும். அதனால் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயணம் செய்கிறத இந்த வாரம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ சுக்கிரனை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வந்து பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் தந்தையர் தொழிலுக்காக பண உதவி நீங்கள் செய்கிற மாதிரி சூழ்நிலை வரும். ஸோ அந்த ஒரு பண செலவு வந்து நம்ம பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, சனி பத்தாவது இடத்துல இருக்கிறதுனால பண்ணுற மாதிரி வரும் அப்படிங்கிற போது நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம், யோசிக்க வேண்டாம். சனினால் உங்களுக்கு பண உதவி செய்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அப்புறம் ராகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் தெய்வ திருப்பணிகளில் ஈடுபடுறதா இருந்தால் தாராளமாக ஈடுபடலாம். இந்த டைம் தெய்வ திருப்பணிகளில் ஈடுபடும் போது அந்த திருப்பணிகள் உங்களுக்கு அளவு கடந்த லாபத்தை வந்து பெற்றுத்தரும். அதனால் தாராளமாக தெய்வ திருப்பணிகளில் ஈடுபடலாம். அப்புறம் கேது வந்து ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்காக கடன் வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ பிள்ளைகளுடைய கல்வி செலவை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. கல்வி உங்களுக்கு தேவையான அளவுக்கு செலவு பண்ணுற மாதிரி பாருங்கள். கல்வியை அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணி பார்த்து கடன் வாங்க வேண்டிய இதில் வந்து ரொம்ப மூழ்கிறாதீங்க. அதனால் கேதுவால் கொஞ்சம் கவனமாக கடன் வாங்குங்க என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வாரம் சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து மற்ற எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு கவனமாக இருக்கணும் என்ற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ இந்த வாரமே உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய வாரம். இந்த வாரம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைங்க. ஸோ இந்த வாரம் முதல் வாரமே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். போக போக எல்லாமே சரியாகும். ஸோ இந்த வாரத்துக்கான ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கான பலனை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரியட்டும். தெரிஞ்சு உங்களை போல் அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.